Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th standard social science, social சயின்ஸில் உள்ள வரலாற்று முந்தைய காலத்தை பற்றி அறிய உதவும் சான்றுகள் யாவை? இந்த 2 மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? வரலாற்றுக்கு முந்தைய காலம், நம்மளுக்கு வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் இருக்க மனிதர்கள் வந்து எப்படிலாம் வாழ்ந்தார்கள், என்னெல்லாம் ஆடைகள் பயன்படுத்தினர், அணிகலன்கள் என்ன போட்டிருந்தாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவங்க எப்படி வேட்டையாடினார்கள் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியுது? நம்ம அகழ்வாராய்ச்சி மூலமாக நம்மளுக்கு நிறைய பொருட்கள் கிடச்சிருக்கு. என்னெல்லாம் கிடச்சிருக்கு? அவர்கள் பயன்படுத்திய கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதை படிவங்கள் மற்றும் அகழாய்வு பொருட்கள் மூலம் அவர்களின் வாழ்க்கை முறையை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். அவங்க வந்து வேட்டையாடும் போது கற்கருவிகள் யூஸ் பண்ண கருவிகள்லாம் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாறை ஓவியங்கள்லாம் நிறைய இடத்துல இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதன் மூலமாக அவங்க இப்படி தான் இருந்தாங்க, இந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிடுதோம். இதே மாதிரி வேறு என்னெல்லாம் கிடச்சிருக்கு? பானைகள், பொம்மைகள், நாணயங்கள் மற்றும் அணிகலன்கள் ஆகியவை இதில் அடங்கும். அவங்க அந்த காலத்தில் பயன்படுத்திய நாணயங்கள், அணிகலன்கள் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் போது என்ன செய்யுது, அந்த காலத்தில் என்னென்ன உலோகங்களை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. What are the sources available to know about the Pre historic period? Stone tools, excavated materials and rock paintings are the sources to know about the prehistoric period. It includes potteries, toys, coins and ornaments. Thank you.